மரக்கிளைகள், அதன் கூடுகள், மாடங்கள் என கிடைப்பதை வசிப்பிடமாக கொள்ளும் இயல்பு படைத்தவை பறவைகள். கடல் கடந்து வேறொரு நாடு செல்வதற்கு மனிதர்களுக்கு தேவைப்படும் பாஸ்போர்ட், விசா போன்ற ஆவணங்கள் பறவைகளுக்கு வேண்டாம். இயற்கையின் அதிசயங்களை திகழும் பறவைகள் சுதந்திர காற்றை சுவாசிக்கும் உயிரினங்கள். காடு மலைகளை கடந்து வெளிநாட்டு பறவைகள் நீர்நிலைகளை நாடி இந்தியாவுக்கு வருகின்றன. அதுபோல வெளிநாட்டு பறவைகளின் வரவால் திருப்பூர் மாவட்டம் நஞ்சராயன்குளம் மற்றொரு வேடந்தாங்கலாக தற்போது மாறியுள்ளது. இதை விளக்கும் ஒரு செய்தி தொகுப்பு.
நாடோடிகளாய் திரிந்து கொண்டிருந்த மனித இனம் வேட்டையாடுதலை தனது முதல் தொழிலாக கொண்டது. நதிக்கரையில் தோன்றிய நாகரிகம் விவசாய தொழிலை முன்னிறுத்தி மனிதனை ஆடை கட்டி அழகு பார்த்தது. நாகரிக வளர்ச்சி நகரங்களை கட்டமைத்து தொலைதூர வணிகத்தை ஏற்படுத்தி பொருளாதாரத்தை விரிவுபடுத்தியது. படிப்படியான பொருளாதார வளர்ச்சி நகரங்களை பொலிவு பெற வைத்து தொழில்மயமாக்கியது. அப்படித்தான் திருப்பூர் நகரமும் ஆயத்த ஆடைகளின் தலைநகரமானது. தொழில் நகரமான திருப்பூரின் அடையாளங்களாக திருப்பூர் பூங்கா, கொடிகாத்த குமரன் நினைவிடம், அழகு மற்றும் தியாகத்தின் அடையாளமாக கைலாசநாதர் திருக்கோயில், சுக்ரீஸ்வரர் திருக்கோயில் உள்ளிட்டவை அமைந்துள்ளன. இதே திருப்பூரில்தான் பெரிதும் அறியப்படாமலும் அதே சமயம் அகண்ட பரப்பில் அழகு ததும்பியும் காணப்படுகிறது நஞ்சராயன் குளம். 440 ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்து தண்ணீர் தேசமாக காணப்படும் நஞ்சராயன் குளம் தற்போது வெளிநாட்டு பறவைகளின் வேடந்தாங்கலாக மாறியுள்ளது. பறவைகள் அக்ரிணையாய் அறியப்பட்டாலும் சிறகுகளை சிலுப்பிக் கொண்டு வான் நோக்கி உயரமாக பறக்கும் உயிர்கவிதைகள். வெளிநாட்டு பறவைகள் விருந்தாளிகளாய் வந்து தங்கி செல்வதால் திருப்பூர் மாவட்டம் நஞ்சராயன் குளமும் பறவைகளின் புகலிடமாக திகழ்கிறது. ஆங்காங்கே தற்காலிக கூடாரங்களை அமைத்துக் கொண்டு வாழும் நாடோடிகள் போல பரந்து விரிந்து கிடக்கும் நஞ்சராயன் குளத்தில் வெளிநாட்டு பறவைகள் தங்கள் குடியிருப்பை அமைத்துக் கொண்டுள்ளன. தற்போது நிலவும் தட்பவெப்பநிலை காரணமாக ரஷ்யா, மங்கோலியா உள்ளிட்ட நாடுகளிலிருந்து பார்ஹெடட் கூஸ் என்ற வாத்துக்கூட்டம் இமயமலையை தாண்டி 28,000 அடி உயரத்தில் பறந்து 25,000 கிலோமீட்டர் தூரம் பயணித்து நஞ்சராயன் குளத்திற்கு வந்துள்ளன. ஐரோப்பா கண்டத்திலிருந்து northern, shoveler, garganey, sandpiper, common screech உள்ளிட்ட பல அரிய வகை பறவைகள் கூட்டமும் நஞ்சராயன் குளத்தில் அடைக்கலமாகியுள்ளன.
இந்த நஞ்சராயன் குளமானது மிகவும் ஒரு பழமையான குளமானது. இங்கே வருடந்தோறும் குளிர்காலத்திலே மேற்கு ஐரோப்பாவிலிருந்தும் மத்திய ஆசியாவிலிருந்தும் பறவைகள் வலசை வருவதுண்டு. இப்பொழுது இந்த வருடமும் குளிர்காலம் ஆரம்பித்து விட்டபடியால் பறவையினுடைய வரத்து அதிகமாக காணப்படுகின்றது. மிகவும் உலகத்திலேயே மிகவும் அதிக உயரத்தில் பறக்கக்கூடிய பட்டத்தலை வாத்துக்கள், நார்தன் ஷாவ்லர்ஸ் ஒரு 1000க்கும் மேற்பட்ட பறவைகள் இங்கே வந்திருக்கின்றன. இயற்கை ஆர்வலர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும் இந்த குளம்.
வெளிநாட்டு பறவைகளின் தற்போதைய முகவரியாக மாறியுள்ள நஞ்சராயன் குளத்தில் உள்ள மரங்கள், கரையோரங்கள் ஆகியவை பறவைகளின் வரவேற்பு அறைகளாக மாறியுள்ளன. சிட்டுக்குருவியைப் போல் விட்டு விடுதலையாக வேண்டும் என்ற மகாகவி பாரதியின் சுதந்திர வரிகளுக்கேற்ப கட்டுப்பாடுகளை கடந்து பாஸ்போர்ட், விசா ஆகிய எந்த ஆவணங்களுமின்றி காடு மலைகளை கடந்து வெளிநாட்டு பறவைகள் நஞ்சராயன் குளத்தில் தஞ்சமடைந்துள்ளன. வந்தோரை வாழ வைக்கும் தமிழகம் என்ற சத்தியத்தின் வரிகளுக்கு சாட்சியாக விளங்கும் நஞ்சராயன் குளம் தற்போது வெளிநாட்டு பறவைகளின் புகலிடமாக வேடம் தாங்கி நிற்பதால் மற்றொரு வேடந்தாங்கலாக காட்சியளிக்கிறது. Jaya Plus செய்திகளுக்காக திருப்பூர் விஜயனுடன் லாரன்ஸ் விஜயன்.